Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் முருங்கைக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கீரை சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சாதத்துக்குலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை தொக்கு நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் முருங்கைக்கீரையை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபில்டரில் போட்டு வடித்து வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா வடிகட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் காரம் அதிகன்றதுக்காக நான் அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கடுகு மட்டும் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க. நம்ம கடுகு ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். அதனால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. திரும்பவும் அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா முறுமுறுன்னு வரணும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் செய்யலாம். முருங்கைக்கீரை சாதம், முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரை துவையல் பார்த்திங்கன்னா நம்ம புதினா துவையல் செய்வோம்ல, அதே போல் செய்யலாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதும் நம்ம ஆற வச்சுருந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது நமக்கு இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும்.
கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார் அலசிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி நல்லா சுண்டி வரணும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பாதி அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கலந்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை தொக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சத்துக்கள் நிறைந்த இந்த முருங்கைக்கீரை தொக்கு கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.